வணக்கம். 1970ஆம் ஆண்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட MGR உடைய திரையுலக வாழ்க்கையில மிக முக்கியமான வருடமாக அதை சொல்லப்படணும். ஏன்னா MGR அந்த வருடத்துல நடித்த 5 திரைப்படங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த 5 திரைப்படங்கள் அப்படின்னு பார்த்தாக்க, ஒன்னு மிகப்பெரிய வெற்றி அடைந்து 250 நாட்களுக்கு மேல ஓடிய Maattukkaaravelan. அதே போல En Annan திரைப்படமும் மிகப்பெரிய ஹிட் அடித்த படம். அதே போல Thalaivan அப்படிங்கிற ஒரு படம். ஆக En Annan அப்படிங்கிற ஒரு படம், Maattukkaaravelan அப்படிங்கிற ஒரு படம், Thalaivan அப்படிங்கிற ஒரு படம், தேடி வந்த மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு படம். 4 படமாச்சா? ஐந்தாவது படம் Engal Thangam. ஆக 70ஆம் ஆண்டு MGR நடித்த 5 திரைப்படங்கள் வந்தது. இந்த 5 திரைப்படங்கள் ஒண்ணுன்னா பார்த்தோம்னாக்க, ஒண்ணு En Annan. இந்த En Annan திரைப்படம் Pa Neelakandan MGR உடைய ஆஸ்தான இயக்குனர்கள்ல திரைப்பட வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னாக்க திரைக்கதையில ஜாலம் காட்டுகிற ஆங்கில படங்களுடைய அறிவு மேம்பட்டு இருந்த இயக்குனர்கள்ல முக்கியமானவர்னு கொண்டாடப்படுகிறவர் தான் Pa Neelakandan அவர்கள். அந்த Pa Neelakandan அவர்கள் MGR ஐ வைத்து நிறைய படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் டைரக்ட் பண்ணின படம் தான் En Annan. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, அந்த பாட்டா இருக்கணும். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன்ற மனிதர்களாலே. கடவுள் கல்லாயிட்டானே, ஏன் கல்லா போன மனுஷங்க பயலாதான் இது மாதிரிலாம் ஆயிட்டாரு அப்படிங்கிற விதமான அந்த பாட்டு. நீல நீரம் அப்படிங்கிற ஒரு டூயட் சாங்னு எல்லா பாடல்களுமே ஹிட்டு கொடுத்தது En Annan திரைப்படம். En Annan கொஞ்சம் இடையில இடையில கொஞ்சம் ஸ்கிரிப்டில் கொஞ்சம் தொய்வு இருந்தாலும் கூட ஷோ காமெடி அப்படி இப்படி நல்லா கலகலப்பாயிட்டே போகும் அந்த படம். En Annan MGR உடைய திரை வாழ்க்கையில முக்கியமான ஒரு படம், வெற்றி படம் En Annan. அதாவது அண்ணாவை சொல்கிற தலைப்பாகவும் இந்த படம் அமைஞ்சது பாருங்க. அந்த வகையில En Annan திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி. இன்னைக்கும் அந்த படத்தினுடைய பாடல்கள் இன்னைக்கும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றன, பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. MGR இதுலயும் தங்கை சென்டிமெண்ட் உண்டு. அப்பாவை வந்து ஜெயில பார்ப்பாரு. அதற்கு பிறகு இந்த கொலையாளிகளை கண்டுபிடிப்பது அப்படிங்கிற விஷயம், அந்த கொலைப்பழி அப்பா கிட்ட இருந்து அப்பா அதனாலதான் போயிருக்காருங்கிறதும், அந்த கொலைக்கு காரணமானவர்கள் யாருன்னு MGR கண்டுபிடிக்கிறதும், MGR கண்டுபிடிப்பதற்கு உதவியாக Jayalalitha இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான கதை நகர்வு தான் இந்த படத்தினுடைய முக்கியமான ஹைலைட்டான விஷயங்கள். அதே போல முத்துராமன் செகண்ட் ஹீரோ மாதிரி, செகண்ட் ஹீரோன்னு சொல்ல முடியாது, முத்துராமன் ஒரு நடிகரா இதுல இருப்பாரு. அவங்களும் முத்துராமன் தான் MGR உடைய தங்கையை திருமணம் செய்திருப்பாரு. எஸ் என் Lakshmi நம்ம கமல்ஹாசனால் கடைசி காலத்துல கொண்டாடப்பட்டு பல படங்கள்ல தொடர்ந்து கமல்ஹாசன் வாய்ப்பு கொடுத்தாரு இல்லையா, அந்த எஸ் என் Lakshmi அம்மா இந்த படத்துல MGR உக்கு அம்மாவா நடிச்சிருப்பாங்க.
MGR க்கு அம்மாவா இல்ல, மாமியார், அவங்க தங்கச்சியோட மாமியாரா நடிச்சிருப்பாங்க, முத்துராமனுடைய அம்மாவா நடிச்சிருப்பாங்க. இது மாதிரி பல வகையில இந்த En Annan மிகப்பெரிய வெற்றி பெற்றது 1970ஆம் ஆண்டு வந்த இந்த படம். இதே போல Maattukkaaravelan திரைப்படத்தையும் நம்மளால என்னைக்குமே மறக்க முடியாது. MGR உடைய சினிமா கரியர்ல நாடோடி மன்னன் எப்படி மிகப்பெரிய வெற்றியை அடைந்ததோ, அதே போல எப்படி மலைக்கள்ளன் மிகப்பெரிய வெற்றியை அடைந்ததோ, மதுரை வீரன் எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்ததோ, எங்க வீட்டு பிள்ளை எப்படி வெற்றியை கொடுத்ததோ, அதே போல அன்பேவா எப்படி வெற்றியை கொடுத்துச்சுன்னு நமக்கு தெரியும். இப்படியான ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்த மிக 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 முக்கியமான இடத்துல இருக்கிறது தான் Maattukkaaravelan. இந்த En Annan படத்துல MGR ஒரு MGR தான், மாட்டுக்கார வேலன்ல ரெண்டு MGR. ஒரு MGR வக்கீலாகவும் இன்னொரு MGR மாட்டுக்காரராகவும் இருப்பாரு. இந்த படத்திலையும் பெரிய பெரிய பாட்டு, எல்லா பாட்டுமே இன்னைக்கும் கொண்டாடக்கூடிய அளவுக்கு ஹிட்டான பாட்டு. KV Mahadevan இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல எல்லா பாட்டும் எல்லா பாட்டுமே ரொம்ப பிரமாதம்னாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, MGR உக்காக ரசிச்சு ரசிச்சு நான் பார்த்த பாட்டுங்கிறது பார்த்தாக்க, ஒரு பக்கம் பாக்குற ஒரு கண்ணு சாய்க்கிற அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா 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 அப்படின்னு இந்த பாட்டு அன்னைக்கே டபுள் ஆக்ஷன். அந்த காட்சியா ஃபுல்லா பாட்டு ஃபுல்லாவே டபுள் ஆக்ஷன் தான் இருக்கும். இந்த MGR அந்த MGR னு இருக்கிற ஒவ்வொரு மேனரிசமும் ஸ்டைலும் களை கட்டிட்டு போகும், கை தட்டிக்கிட்டே இருப்போம், ரசிச்சுக்கிட்டே இருப்போம். MGR செய்யறது, திராட்சையை ஒரு MGR தூக்கி போட இன்னொரு MGR கப்புன்னு பிடிச்சி வாயில போட்டு அப் அப்படின்னு செய்யறது எல்லாமே ரொம்ப அழகான ஒரு இதாக பார்க்கப்பட்டது. VK Ramasamy உள்ளிட்ட Asokan உள்ளிட்ட ஏகப்பட்ட பேர் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துலையும் சோ நடிச்சிருப்பாரு. MGR Jayalalitha அப்படிங்கிற ஜோடி ஒண்ணு, MGR Lakshmi அப்படிங்கிற ஜோடி ஒண்ணு. MGR லட்சுமியுடன் ஜோடி சேர்ந்து நடித்த படங்கள்ன்றது ரொம்ப ரொம்ப குறைவு. என்ன சொல்ல போனா MGR Lakshmi சேர்ந்து நடித்த படங்கள்ன்றது ரொம்ப குறைவு தான். இதயவீணை படத்துலலாம் Lakshmi நடிச்சிருப்பாங்க, ஆனா ஜோடி கிடையாது. இந்த படத்துல ஜோடியாகவே நடிச்சிருப்பாங்க. எல்லா பாட்டுமே ஹிட்டா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த படத்துல MGR உடைய நடிப்பு பிரமாதமா இருக்கும். அந்த காலத்திலேயே மவுண்ட் ரோடுல Maattukkaaravelan திரைப்படத்துக்கு கிட்டத்தட்ட பிரம்மாண்டமான ஒரு கட் அவுட் வச்சுக்கிட்டு கையில அந்த மாடு ஓட்டுறதுக்கு உண்டான கழியை வைத்துக் கொண்டு MGR அப்படி வரிஞ்சு கட்டிட்டு அப்படி நிக்கிற தலப்பா கட்டிட்டு அப்படி நிக்கிற போட்டோ வந்து பெரிய கட் அவுட்டாக வைக்கப்பட்டு அது தமிழகம் முழுவதும் பேசப்பட்டது. தமிழகத்துல மதுரையில திருச்சியில பல திரையரங்குகள்ல, ஊர்ல இருக்கிற திரையரங்குகள்ல இந்த படம் ரிலீஸ் ஆன தியேட்டர்ல அப்படியான கட் அவுட் வைக்கப்பட்டது. இந்த படம் 200 நாள் 250 நாளைக்கு மேல ஓடி மிகப்பெரிய வசூல் ராஜாங்கமே நடத்துச்சு Maattukkaaravelan. En Annan படமும் வெற்றி படம் தான், Maattukkaaravelan திரைப்படமும் வெற்றி படம் தான். அதுக்கப்புறம் கலைஞருடைய மேகலா பிக்சர்ஸ்க்காக MGR ஒரு படம் பண்ணாரு. அந்த படம் தான் என் Engal Thangam. அந்த எங்கள் தங்கத்திலையும் MGR Jayalalitha ஜோடி தான். அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனிச்சு. மிகப்பெரிய வசூல் சாதனை படைத்த படமா இருந்தது. முரசொலி மாறன் தான் இந்த படத்துக்கான கதை வசனம்லாம் எழுதியிருந்தாரு. Krishnan Panju தான் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த படமும் super hit. En Annan super hit. Engal Thangam அப்படிங்கிற படமும் super hit. Maattukkaaravelan super duper hit அப்படின்னு சொல்லணும். சிவாஜியை வைத்து வரிசையாக எடுத்துக்கொண்டிருந்த இயக்குனர் BR Bandhulu அவர்கள் முரடன் முத்து அப்படிங்கிற திரைப்படத்தை 100வது படமாக சிவாஜி சார் அறிவிக்கிற அப்படிங்கிற கோபத்துல சிவாஜி கூட சண்டை போட்டுட்டு வெளியில வந்த உடனே நேரா அவர் MGR உடைய ஆற்காடு இல்லம் வீட்டுக்கு தான் போறாரு. MGR சந்திக்கிறாரு, ராயப்பேட்டையில சந்திக்கிறாரு. சந்திச்சு அடுத்த படத்தை நீங்க தான் நடிச்சு கொடுக்கணும் அப்படின்றாரு. உடனடியாக MGR அவர்கள் நடிச்சு கொடுக்கிறாரு. அதுதான் BR Bandhulu தயாரித்து இயக்கிய ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற திரைப்படம். அந்த ஆயிரத்தில் ஒருவன் தான் MGR உம் Jayalalitha வும் சேர்ந்து நடித்த முதல் படம். அந்த BR Bandhulu அதை அடுத்து நிறைய படங்கள் MGR ஐ வச்சு தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தாரு. அப்படி அவர் 1970ஆம் ஆண்டு MGR ஐ வைத்து இயக்கிய படம் தான் தேடி வந்த மாப்பிள்ளை அப்படிங்கிற திரைப்படம். இந்த தேடி வந்த மாப்பிள்ளையிலையும் பாடல்கள் எல்லாமே ஹிட்டு. படம் வழக்கம் போல ஒரு MGR ஃபார்முலாவுக்கு உட்பட்ட ஒரு அட்டகாசமான ஒரு என்டர்டைனர் படங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பிரமாதமா இருக்கும், போரே அடிக்காது. தலைவரை நம்ம எத்தனை தடவை வேணாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாங்கிற மாதிரியான படம் தான் தேடி வந்த மாப்பிள்ளை. இந்த தேடி வந்த மாப்பிள்ளையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் MGR உக்கு ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. எப்படி இயற்கை என்னும் இளைய கண்ணிங்கிற ஃபர்ஸ்ட் பாட்டை பாடிட்டு ரெண்டாவது பாட்டு ஆயிரம் நிலவேவான்னு MGR உக்கு பாடினாரோ, அதே போல இந்த படத்துல வந்து வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அந்த பாட்டை MGR உக்காக எஸ்பிபி அவர்கள் பாடியிருப்பாரு. தேடி வந்த மாப்பிள்ளை திரைப்படமும் கூட ஒரு 100 நாள் 150 நாள் படமாக வெற்றி படமாக அமைஞ்சது. ஆக 1970ஆம் ஆண்டு En Annan திரைப்படம் வந்தது, பெரிய ஹிட்டு. அதை அடுத்து Engal Thangam படம், அதுவும் பெரிய ஹிட்டு. தேடி வந்த மாப்பிள்ளை படம் வந்தது, அதுவும் பெரிய ஹிட்டு. Maattukkaaravelan வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றது, அதுவும் பெரிய ஹிட்டு. அதை அடுத்து Thalaivan அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த Thalaivan படம் வந்து ஓரளவு சுமாரான வெற்றியை தான் பெற்றது. இருந்தாலும் கூட 5 படங்கள் வந்ததுல 4 படங்கள் வெற்றி படங்களா MGR உக்கு 1970ஆம் ஆண்டுல கிட்டத்தட்ட 72 73க்கு அப்புறம் கிட்டத்தட்ட கட்சியில மும்முரமா இருக்கிற MGR உக்கு 1970ஆம் ஆண்டு அப்படிங்கிற வருடம் வந்து மிக முக்கியமான ஆண்டு. ஏன்னா அப்பவே MGR உக்கு மனக்கசப்பு, கலைஞர் மேலையும் திமுக மேலையும் மனக்கசப்பு ஒண்ணு வர ஆரம்பிச்சிருச்சு. அதே போல MGR ஐ வைத்துக் கொண்டு திமுகவை உடைப்பதற்கு இந்திரா காந்தி போடுகிற திட்டங்கள் எல்லாம் அப்பதான் பிளானிங்ல இருக்கு, செயல் வடிவம் ஆகிறதுக்கு உண்டான காலகட்டங்கள் அதெல்லாமே. அப்படியான காலகட்டங்கள். அதுக்கு அடுத்துதான் MGR வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதற்கப்புறம் மிசா பீரியட் வருது. அந்த மிசா பீரியட்ல அதிமுக அப்படிங்கிற கட்சியை வந்து எங்க மாநில கட்சிக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்பட்டுருமோன்றதுக்காக இவர் உடனடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு எல்லாம் ஆரம்பிச்சாருங்கிறதெல்லாம் இது ஒரு கிளை பிரிந்த வெவ்வேறு எபிசோடுகள், வெவ்வேறு வரலாறுகள். ஆனா 1970ஆம் ஆண்டு நம்ம Makkal Thilagam Puratchi Thalaivar Puratchi Nadigar MGR அவர்கள் அந்த கடையேழு வள்ளல்கள்னு சொல்றதுல 8வது வள்ளலாக தோன்றிய வாழ்ந்த MGR அவர்கள் En Annan படம் கொடுத்தாரு. அதே போல Engal Thangam படம் கொடுத்தாரு. அதே போல Maattukkaaravelan படம் கொடுத்தாரு. தேடி வந்த மாப்பிள்ளை படம் கொடுத்தாரு. Thalaivan படம் கொடுத்தாரு. 5 படத்துல 4 படம் ஹிட்டு. அதுதான் இன்னைக்கு வரைக்க அத்தனை பாடல்களையும் கேட்டு ரசித்து கொண்டிருக்கிற வகையில அமைஞ்சிருக்கு. அத்தனை படமும் திரும்ப திரும்ப பார்க்கலாம்ங்கிற வகையில இருக்கு. அந்த வகையில எப்போதுமே மக்கள் திலகத்தினுடைய திரையுலக சரித்திரம் ஆக இருக்கட்டும், அரசியல் வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்ம மனசுல என்னைக்குமே அவர் நிரந்தரமா குடியிருக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் MGR அவர்கள். MGR ஓட்டை அவ்வளவு சீக்கிரத்துல யாராலையும் கபலீகரம் பண்ணிவிட முடியாது. வணக்கம்.